அவன் இப்படி கேள்வி கேப்பான் நீ இப்படி பதில் சொல்லுவேன்னு ஏற்பாடு ஐயய்யா இல்ல மனாளி கொன்னுருவேன் சின்ன பொண்ண வந்துகிட்டு ஐயா வணக்கம்ங்க உங்களுக்கு சக்கர இருந்து கேப்ப எப்படி இருக்கு டேய் அவன் என்ன கேட்டானா நீ ஏன் அவனை கூப்ட்ட பண்ணையே வராரே கும்பிட மறந்துடுவானு கூப்பிட்டேன் உத்திருவ யோ கருப்பு சுப்பிரையா கூப்பிட்டீங்களா எதுக்குங்க

ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சக்கரை வியாதி இல்ல யார் முதலாளி இந்தோனேசியா பழைய பிரதம மந்திரி சுகர் நோ சுகர் நோனா என்னங்க சுகர்னா சக்கரை நோனா இல்ல சக்கரை இல்ல நீங்க எங்க இல்ல நீங்க எங்கயோ இருக்க வேண்டிய வர உங்களுக்கு புரியுது ஏ ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குது யோ டேய் டேய் ஏடி ஏங்க மோதுற எனக்கு வர ஆத்திரத்துக்கு 32 பல்லல 31 பல்ல தட்டி உன் கையில கொடுத்து கப்பை പറنده பைல எப்ப பார்த்தாலும் தொங்கிட்டே இருக்கியே எந்த விட்டக்காரக்கு ദ്രോഹം பண்ணியோ விட்டக்காரமா പറنده தம்பிலே தொงгуது என்ன பண்றது நான் செஞ்ச கர்மத்துக்கு கர்ணனே திரும்பி வந்து புறப்பான்னு நினைச்சேன் இப்படி கர்ணம் போறான் திரும்பி வந்து நினைக்கவே இல்லையே வந்து என்னதே நான் பெத்த பார்த்து சொல்றியா நீ குரங்கு குடும்பமே அடியே நீ குரங்கும் குரங்கு பாட்டி தாத்தா குரங்கு குடும்பமே சொல்ற சொல்ற

பெரியம்மா சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைங்க நூத்துக்கு நூறு உண்மையா ஏன்டா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் கிராம போன் போட்டி நீ வேற சாவி கொடுக்க வந்துட்டியா உண்மை தானங்க சொல்றேன் பெரியவங்க மனசு வச்சு தானே உங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க இந்த வீட்டுக்கு வாரிசு வேணுங்கிறதுக்காக என்ன பலிகடாவ ஆக்கிட்டாங்க நான் வந்தா பலிகடாவிட்டு எனக்கு என்ன கண்ணு இல்லையா காது இல்லையா மூக்கு இல்லையா போதும் அதுக்கு மேல சொல்லாத இவர் கூட அந்த காலத்துல என்னை பார்த்து செல்லேன்னு சொன்னாரு உண்மைதான் கல்யாணமான புதுசுல இவளை கூட்டிக்கிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனேன் தூணுக்கு பக்கத்துல இவன் நின்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் இவள சிலைய நினைச்சு தலையில எண்ணெய் ஊத்தித்தாங்க அடேங்கப்பா இவங்க நேரத்துக்கே எண்ணெய் ஊத்துனாங்கன்னா என் நேரத்துக்கு எண்ணெய் ஊத்தி திரிப்போட்டு விளக்கே ஏத்திருப்பாய்ங்க நல்ல வேளை நான் அந்த பக்கம் போகல அதை விடுங்க பெரியமா பண்ண தியாகத்துக்கு அவங்க கால்ல சின்னமா பூ போட்டு கும்பிடணும் வேலைக்காரன் உனக்கு தெரியுது என் பெருமை இவனுக்கு தெரியலையே இவங்க பார்த்துருவா நீ காமிச்சு சாப்பிடுறா சரி ஆஹ் ஊரு ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க அதே மாதிரி என் வேக்னஸ புரிஞ்சுகிட்டு டெய்லி பத்து பத்து ரூபாயா முத்துறானே உங்களுக்கு ஏதாவது வேணுமா அவன் கொடுத்த பத்து ரூபாய் திருப்பி அதெல்லாம் தர முடியாது வேற என்ன வேணுமா ஒரு வடை வாங்கிட்டு பத்து ரூபாய்க்கு ஒரு முட்டை பொரிய வாங்கி இவளவு கிட்ட கொட்டுற எழகண்டி ஆழுதோ பொண்டு கோலம் இப்ப என்ன உண்டு மூலிகை உண்டு பெரியா நங்கை சரியா நங்கை என்ன உங்க தங்கையா இல்ல வளையா நங்கை கண்ணாங்கண்ணி பொன்னாங்கண்ணி இது வேளாங்கண்ணி யோ வேளாங்கண்ணி அது ஊருல இல்ல வேற சொன்னேன் ஊராளி கைய குடுங்க இந்தாங்க கை பிடிச்சிருக்கு ஆ வீங்கி இருக்குடா ஐயோ அது உங்க கை ஏன் கை இங்க இருக்கு

கோழி உங்களுக்கு ஒரு வகையில உபயோகப்படும் எப்படி எப்படி காலங்காட்டால காட்டால கூவும் போது நீங்க முழிக்கலாம் அப்படியே குத்துவேன் சாப்பிடு ராஜா மாம்பழம் இப்படிதான் சாப்பிடணும் சாப்பிடு இனிமே நீங்க கூழுதான் குடிக்கணும் இருக்கிற சோறு எல்லாத்தையும் தான் தின்னு விட்டானே இனிமே நான் கூழுதான் குடிக்கணும் ஏன் நாயை கூப்பிடுங்க நாய் வேற கூட குடிக்கணுமா பரிதாவட்டிக்கு கூப்பிட்டு ஒண்ணு கூட விடலையே அப்படித்தான் திக்கணும் அதான் உடம்புக்கு நல்லது

அம்மா தாயே என் பிள்ளைக்கு நல்லா படிப்பு வரணும் அவனை ஊரும் உலகமும் பாராட்டுற மாதிரி பெரிய ஆக்கணும் அம்மா தாயே என் புருஷன் இவ இந்த எல்லாத்தையும் நல்லா தாயே சரஸ்வதி எப்பவும் போல வரவு நடக்கணும் நான் தான் எல்லாருக்கும் கடன் கொடுக்கணும் இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் என்கிட்ட தான் கடன் வாங்கணும் யாராருக்கு எவ்வளவு கடன் கொடுத்தேன் யாராரு வட்டி வசூல் பண்ணிருக்கேங்கிற புது கணக்கு இந்த புத்தகத்தை எழுதி வச்சிருக்கேன் பழைய கணக்கெல்லாம் கிழிச்சுட்டேன் தாயே சரஸ்வதி நீதான் எங்களை ஆசிர்வாதம் பண்ணனும் ஆஹ் விழுந்து கும்பிடு உனக்கு வேற தனியா சொல்லணுமா விழுந்து தானே விழுந்து கும்பிட சொன்னீங்க என்ன சொன்னீங்களா சாமி கும்பிடும் போது கூட ரெண்டு அதிகாரம் பிரச்சனை தீர மாட்டேங்குது சரி உனக்கு ஒரு தடவை சொல்றேன் விழுந்து கும்புடு டே அராத்து கும்பிடுறா டே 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 இப்படி கும்பிட்டா சரஸ்வதி தலைகீழா தெரியுங்களா எனக்கு தெரியுதே போதும் ஒழுங்கா கும்புடு

இந்த வீடைக்குள்ள மிஷின் கண்ண வச்சே மன்ன சுருடா நல்ல வேலை ரத்தம் வரல காலங்காத்தாலும் இப்படி ஒரு கணவா கல்லக்கணக்க கண்டுபிடிச்சு சரஸ்வதி சுட ஆரம்பிச்சா நாட்ட ஒரு பயம் மிஞ்ச மாட்டான் என்ன மொதாலே இன்னைக்கு சரஸ்வதி பூஜை இன்னைக்கா ஆமா ஆமா இப்ப தான் வர்றியா ஏன் எது கேக்குறீங்க நான் பிறனும் போது உருளும் போது புணாத்தும் போது வரலையே அதெல்லாம் வரல என்ன ஒண்ணு சொல்லுங்க சரஸ்வதி பூஜைக்கு என்ன கபல் பொரியெல்லாம் வாங்கி வச்சிரு

இந்த ரெடிய வச்சிருக்கேன் என்ன முதலாளி பெரிய கனவே கண்டிங்க போல் இருக்கு இல்லையே நான் வாங்கின ஐம்பது ரூபாய் திருப்பி கொடுக்க முடியாம நான் செத்து என்னை அடக்கம் பண்ற அளவுக்கு கனவு கண்டிருக்கீங்க அது எப்படி உனக்கு தெரியும் நீங்க சுடுகாட்டுக்கு போய் அழைஞ்சிட்டு வந்த கலை முகத்துல தெரியுது சரி இந்தாங்க நான் உங்கள்ட்ட ஒரு ஐம்பது ரூபாய் வாங்கினேன் இதை வச்சுக்கோங்க முதலாளி ஆ இது ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தது எனக்கு எப்ப கல்யாணம்னு சொல்றாங்களோ அப்போ கொடுத்தா போதும் ஏற்பது ஆஹ் நாற்பது என்ன முதலாளி குட்டி போட போற ஆடு மாதிரி அழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க வீட்டில் வச்சிருந்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய நோட்டே கணம்னா லட்சரூவா கணம் ஐயோ வட்டிக்கு வட்டி வாங்கி அது குட்டி போட்டு ஏழைங்க வாயில வயிற்றுல அடிக்க கொல்லையடிச்ச பணமாச்சே அதையே அது அடிக்கிட்டு போனாங்க அவங்க நாசமா போக அப்படிதான் திட்டாதடா என் பொண்டாட்டி தான் எடுத்துருப்பாளுங்க இந்த காலத்துல புருஷம் பணத்தை பொண்டாட்டி தானே திருடுறாளுங்க அப்படின்னா உங்களை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதானே விசாரிச்சா மட்டும் உண்மையை சொல்லி விடாதாக்கும் அவளுக்கு யாரு ஒருத்தி உரலு இன்னொருத்தி உலக்க மாத்தி மாத்தி இல்லேன்னு சாதிச்சிருவாளுங்க அவங்கதான் எடுத்தாக்கணும் அவங்க அவங்க வாயால வரவழைக்கணும் அதுக்கு ஒரு வழி இருக்கு எப்படி நீங்க செத்துருங்க விளையாடுறியா ஐம்பது ரூபாய்க்கு நான் சாகுற மாதிரி கனவு கண்ட நீங்க லட்ச ரூபாய்க்கு நீங்க சாக கூடாதா சாகுறதா சாகுற மாதிரி நடிக்கணும் நடிப்பா பிச்சு பிச்சு போயிட்டீங்களே நீங்க எப்ப திரும்பி வர போறீங்க ஒரு ஆளி நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரு நெஞ்சில கையை வச்சு பார்த்து பாட்டு தனியா தவிக்க விட்டு போயிட்டீங்க போயிட்டீங்களே என்ன பார்த்தா ஐயா மதுரை கருப்பு வண்ணவரே இல்லாமே என்ன புத்தா ஐயா நீ ரெண்டாம் தரமா கிட்ட பொண்டாண்டி புள்ள மேலதான் உனக்கு ஆசை இருக்கும் என்ன தனியா தவிக்கப்பட்டிருக்கீங்க பயந்துகிட்டு அஞ்சு மாசத்துக்கு முந்தி நீ வச்ச பணத்துல ஐயாயிரம் ரூபாய் திருடி ஒழிச்சு வச்சுட்டேனே

அடி பாருங்களா நார் அடிச்சிட்டீங்களே அடி பெத்த புள்ள கூட இல்லையே என்ன ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே ஒத்த புள்ளி என்னை ஒத்தையில விட்டுட்டு போயிட்டீங்களே வாங்கிட்டு போகலாம் ஏண்டி புருஷன் செத்து கிடந்தா விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு அழுகுறது கூப்பிட்டா வர்றது இல்ல இது ஒவ்வொரு வீட்டையும் நடக்குது இந்த பாருங்கடி உங்க வாயினாலேயே எவ்வளவு பணம் எடுத்துன்னு ஒத்துக்கிட்டீங்க ஒழுங்கா மரியாதையா கொண்டாந்து கொடுக்கல இந்த வீட்டுல ஒரே நேரத்துல ரெண்டு விவாகரத்து நடக்கும் முதலாளி எப்படி நான் கொடுத்த ஐடியா ரொம்ப பிரமாதம் என்ன காரணமா அப்படி என்ன முதலாளி வருங்காலத்துல சர்க்கஸ் நடத்த போறீங்களா ஆமா கமலா போர் சர்க்கஸ் உங்க பையனுக்கு வாழ் ஒண்ணுதான் இல்ல உடச்சிரும் நம்பிக்கை இருக்கு ஆமா எங்க காலையில இருந்து உன் ஆளை காணும் ஒண்ணு வாக்கு பணங்க பாத்தியா எல்லாம் முடிவாயிருச்சு அப்புறம் முதலாளி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சல அதை கொடுத்தா நான் கல்யாணத்தை முடிச்சிருவேன் கேட்க மாட்டான் நினைச்சேன் கேட்டுட்டானே திருப்பி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்ல ஒரு வேலைக்காரங்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தா திமுறை ஏறி போயிடும் அப்படியே அமுத்திட வேண்டியதா என்ன முதலாளி நான் பணம் தானே கேட்டேன் அதுக்கே அலறிங்க சொல்றது

ரெண்டு பேரும் இருக்கீரத ஆத்துல தண்ணி இல்லையா புடிக்காம வந்திருக்கிற அது ஏன் கேக்குறீங்க நான் என்னதே சொல்லுவேன் ஏத சொல்லுவேன் அதுவும் ஒண்ணு சொல்லு

இயக்கா தேய்க்கும் போது பையன் கரைஞ்சு தண்ணீர போயிட்டான பையன் என்ன மண்ணுல செஞ்சதா நம்பரமா மாதிரி சொல்லுப்பா எவ்வளவு பேர் சீயக்கா தைச்சு குளிக்கிறாங்க அவங்க எல்லாம் கரைஞ்சா போயிட்டாங்க அட என்னம்மா நீங்க ஒண்ணு ஏன் ரெண்டாயிர ரூபா என் கரையாண்டிங்க போது பையனை சீக்கை ஓஹோ நீ அப்படி வர்றியா உன்னை எங்க சொல்ல வைக்கணுமோ அங்க சொல்ல வைக்கிறேன்

பணத்தை கொடு வீட்டுல வந்து தந்துற அனுகுள்ள பையன் வந்த உடனே இவர் வீட்டுல போய் பணத்தை வாங்கிட்டு வந்துரு சரிங்க நீ எல்லாம் மனுஷனா வேலைக்காரன் பணத்தை எடுத்து வச்சிட்டு என்னைய விளையாட்டு நம்ம பையன் எங்கடா கொண்டு இத்தனை நாளா போயிருந்த இந்நாள் என்ன பம்பு செட்ல கட்டி போட்டு கையெல்லாம் துரு துரு நிறுத்துப்பா ஏறி விளையாடு ஏன் மேல இல்லடா இந்த மரத்து மேல விட்டா உச்ச வரைக்கும் போயிடுவேன் கொண்டு கீழே சொல்லுங்க ஏறி விளையாட்டுமையா

அப்படியே பண்றே சாமி உன் புருஷன் செஞ்ச பாவத்துக்கு உன் வீட்டு பண்ணக்காரன மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும் இந்த பிரகாரத்தை உன் புருஷன் பதனட்டு வாட்டி சுத்தணும் உன் புருஷன் கையால நடக்கணும் அவரு கால பண்ணக்காரன் புடிச்சிக்கணும் இப்படி செஞ்சா புள்ள பிறக்கும் அப்படியே செய்றேன் சாமி உன்னை யாரோ நல்லா குழப்பியிருக்கான் குழப்பல உண்மை தான் சொன்னாரு நீங்க உருளலை நான் வேற எப்படியாவது பிள்ளை பாத்துக்கல அடியே

முதலாளி அப்பப்போ உழுத ஞாபகத்துக்கு மாடு நெனைச்சு மிதிப்பேன் கொஞ்சம் கட்டுக்குறாதீங்க அப்படியே மிதிச்சிருவேன் இதுக்கு மேல தூக்கா வரேன் தூக்குடா நல்லா தூக்குடா எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும் பேசாம போங்க தூக்குடா இங்க இப்படி நடக்கிறதுக்கு சர்க்கஸ்ல நடந்திருந்தாலாவது நல்ல வசூல் ஆகும் உம் அ அரே ஏலோ மக்கிதியா ஆஹ் நான் மாடா இப்படி உழுகுறா சாமி அறிய கண்டல் பண்ணாதீங்க வேணுங்க அப்பா எனக்கு குழந்தை பிறந்துரும்

ஆஹ் கத்தில் மலர் மாலைகள் பாலும் பழமும் என்ன அறியாமலே நான் மூணாவது கல்யாணம் பண்ணிட்டேன்னா நீயா நமக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு இது இருபத்தொறாவது வருஷத்து முதல் இரவு ஆஹ் அஹ் என்னடி இது திராட்சி ஆஹ் இது கூட ஒரு சீப்பு வாழைப்பழம் பேர்ச்சம்பழம் பேர்ட்டி எல்லாம் போட்டு சாராயமாவே காய்ச்சி குடுத்துரு குடிச்சிடுறேன் சரி ரெடியா இது என்ன எவர் ரெடியா என்னங்க ஏ ஏ உருண்டது உடம்பெல்லாம் வலிக்குது வெளியே போய் படு நான் வெளியே போய் படுத்தா சாமியார் சொன்னது என்னது எனக்கு எனக்கு உனக்கு ஆம்பளை